Agampuram Anandham. இந்த காணொளியில நீண்ட நாட்களா நண்பர்கள் என்கிட்ட கேட்டுக்கொண்டிருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட பேச சொல்றீங்களே, பிரபஞ்சத்தோடு பேசினா காசு கிடைக்குமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் விளையாட்டா கேட்டீங்க. உங்களுக்கான காணொளி தான் இது. பணத்தை ஈர்க்கும் பணம், பணத்தை பணத்தால ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ரெண்டு விஷயமா நாம இன்னைக்கு காணொலியை பார்க்க போறோம். முதல் விஷயம், பணத்தை பெறுவதற்கான மனநிலையை எப்படி தயார் செய்வது. ரெண்டாவது விஷயம், பணத்தை எப்படி பணத்தால் ஈர்ப்பது. இந்த ரெண்டு விஷயத்தை தான் இன்னைக்கு காணொலியில நம்ம பார்க்க போறோம். பணம் அவசியமாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். மகிழ்ச்சி பத்தி பேசுற இடத்துல பணம் அவசியமா அப்படின்னு கேட்டா, சில தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்வதற்கு இந்த உலகத்தில் பணம் என்பது கட்டாயமா தேவைப்படுது இல்லையா? இந்த பணத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்னு தான் இன்னைக்கு உலகமே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல பணத்தை எப்படி மனத்தின் மூலமாக ஈர்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தோடு பேசக்கூடிய நேரத்துல சில வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்தியே ஆகணும். பணம் அவசியமா அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்மளுடைய மனசுக்குள்ள யோசிச்சு பாருங்க, கட்டாயமா தேவை அப்படின்னு தான் தோணும். வள்ளுவரே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்படிப்பட்ட பொருளை, பணத்தை உங்களுடைய மனப்பக்குவத்தின் மூலமாக எப்படி ஈட்டுவது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியுடைய முதல் பகுதி. அப்படி பாக்குறப்ப நம்முடைய மனசுல பணம் சார்ந்து நிறைய எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். அதாவது என்னாலலாம் பணம் சம்பாதிக்கவே முடியாதுங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னுடைய கையில நிக்கவே மாட்டேங்குது, செலவாயுது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இன்னும் சிலர் பாத்தீங்கன்னா, நான் எந்த தொழில் எடுத்தாலும் சரிங்க, எனக்கு நட்டமாவே இருக்கு, எதுலையுமே லாபம்ங்கிற விஷயத்த நான் பார்க்கவே முடியல. ஒரு சிலர் மட்டும்தான் பணத்தை வாங்குறாங்க, பெருக்குறாங்க, அடுத்தடுத்து பணக்காரனாகிக்கிட்டே போறாங்க, நமக்கும் இந்த பணத்துக்கும் செட் ஆகாது போல அப்படின்னு இப்படி எதிர்மறையான விஷயங்களை சொல்லக்கூடிய நபர்களா நீங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதே மாதிரி என்கிட்ட பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகளையும் நீங்க கேட்காதீங்க. பொதுவா நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு இல்லையா, பணம் சார்ந்த நெகட்டிவான விஷயங்களை உங்க காதுல விழுகவே விடாதீங்க. நீங்களும் அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. எனக்கு தெரியலப்பா, எனக்கு கஷ்டமா இருக்கு, கடனா இருக்கு, இவ்வளவு கடன்ல இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்றாங்கன்னா இந்த கடன் சார்ந்த விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. யாராவது உங்ககிட்ட ஷேர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அதை காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. மற்ற விஷயங்களை எதுனாலும் காது கொடுத்து கேளுங்க. நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில கேளுங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனா கடன் சார்ந்த விஷயங்களை பத்தி யாராவது உங்ககிட்ட பேசுனாங்கன்னா, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, இதனால ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னு கடன் சார்ந்த விஷயங்களோ செலவு சார்ந்த விஷயங்களோ அல்லது நட்டமான விஷயங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கேட்காதீங்க. நீங்களும் என் வாழ்க்கையில இவ்வளோ நஷ்டமா இருக்கு, எனக்கு பணம் ஒட்டவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. இந்த எதிர்மறையான சிந்தனைகளை, பணம் சார்ந்த எதிர்மறையான சிந்தனைகளை முதல்ல துடைத்து எறிங்க.
அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பாருங்க. ஒவ்வொரு நாள் இரவிலும் தூங்க போவதற்கு முன்னாக நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நான் செல்வந்தனாக இருக்கிறேன்னு சொல்லணும். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா, என்னங்க நான் கொஞ்சம் பண கஷ்டத்துல இருக்கிறேன், காசு எனக்கு வரமாட்டேங்குது, மாத சம்பளத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிற கூட்டமா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக கூட நீங்க இருக்கலாம். ஆனா நீங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? நான் செல்வந்தனாக இருக்கிறேன்னு சொல்லணும். என்னங்க இல்லாத ஒண்ணை எப்படிங்க சொல்றதுன்னு கேட்டா சொல்லுங்க, சொல்லி பாருங்க, அப்புறம் பாருங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு. செல்வந்தனாக இருக்கிறேன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இந்த பிரபஞ்சத்தோட எப்ப பேசினாலும் பிரசன்ட் டென்ஸ்ல பேசுங்க. ஒரு விஷயம் கிடைக்காத விஷயமா இருந்தாலும் கிடைச்ச மாதிரி நினைச்சு பேசுங்க. நான் ஒரு துபாய்க்கு ஒரு ட்ரிப்பு போகணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்போது துபாயில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லி பழகணும். பிரசன்ட் டென்ஸ்ல நீங்க ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கடத்துனீங்க அப்படின்னா அது உங்களை மிக விரைவில் வந்து சேருங்க. இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நான் செல்வந்தனாக இருக்கிறேன், என்னிடம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, நான் பணத்தை ஈர்க்கிறேன், ஈர்த்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு பேசுங்க. அதே மாதிரி பணம் என்னை ஈர்க்கிறது, இந்த மாதிரியான வார்த்தைகளை தினமும் இரவு நீங்க சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லைங்க, இதுல இது பின்னாடி இன்னொரு சூட்சமும் இருக்கு. என்னுடைய தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லணும். என்னுடைய தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கு. ஏன்னா தேவையை பூர்த்தி செய்யவே பணம் இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய ஆட்களா நீங்க இருந்தீங்கன்னா மாத்த வேண்டிய சொல் என்ன தெரியுமா? என்னுடைய தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த தேவைக்கு அதிகமாக வரக்கூடிய பணத்தை வைத்து நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறேன், இல்லாத மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறேன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்ல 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 பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி என்னுடைய வங்கி கணக்குல என்னுடைய இருப்பு தொகை அதிகமாக இருக்கிறது, நான் சேமித்து கொண்டே இருக்கிறேன், பல வழிமுறைகளில் பணம் என்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரசன்ட் டென்ஸ்ல இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுக்கிறப்ப நீங்க சொல்ல வேண்டிய முக்கியமான சொல் என்ன தெரியுமா? வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய சக்திக்கு நன்றி, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு நன்றி, என்னை நன்றாக வழிநடத்தக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலுக்கும் பெரும் கருணைக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. என்னை வளமாக வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி உங்களுடைய நன்றி, அந்த கிராட்டிடியூட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறப்ப நிச்சயமா உங்களுக்கான பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். பொதுவா நீங்க இதுல செயல்பட வேண்டியது பணம் சார்ந்த எதிர்மறை விஷயத்தை உங்களுடைய மனதிலிருந்து நீக்கணும். அதே மாதிரி பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த மாதிரியான வார்த்தைகளை தினமும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லணும். இந்த ஆட்டோவுடைய கண்ணாடியை திருப்புனா இந்த ஆட்டோ எப்படி ஜீவா ஓடும் அப்படிங்கிற மாதிரி நான் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா மட்டும் எனக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. தினமும் சொல்லி பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அம்பா சமுத்திரத்தில் ஒரு அம்பானி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அதுல கருணாஸ் கதாபாத்திரம் நான் அம்பானி ஆவேன், நான் அம்பானி ஆவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப கடைசியில அந்த திரைப்படம் முடியக்கூடிய கிளைமேக்ஸ்ல நிச்சயமா ஒரு பலசர கடை வச்சு அதுக்கப்புறம் அது சூப்பர் மார்க்கெட்டா வச்சு டெவலப் ஆகக்கூடிய ஒரு விஷயமா பார்க்க முடியுது இல்லையா?
அதே மாதிரி தாங்க உங்களுடைய எண்ணங்கள் எவ்வளவு உயர்வாக இருக்கிறதோ அவ்வளவு உயர்வாக உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. அதுவும் செல்வ சிறப்புகளை அடையணும்னு சொன்னா செல்வந்தனாகவே உங்களை நீங்க கம்பேர் பண்ணிக்கணும். இது வரைக்கும் பணம் சார்ந்த விஷயத்த சொல்லிட்டேன். அடுத்து இன்னும் சில நடைமுறை விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போங்க. என்னங்க ஐயாயிரம் ரூபாய் கூட இல்லாம இருக்கிறேன், நான் எப்படிங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். போய் பாருங்க. அப்படியே போக முடியல அப்படின்னா ஒரு நல்ல உணவகம் போங்க. நல்ல உணவகம் போயிட்டு நல்ல ஃபுட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த உணவை ஆர்டர் செஞ்சுட்டு அந்த டேபிளுக்கு அந்த உணவு வந்தோடனே நீங்க ஒரு மகிழ்ச்சி உண்டாகும்ல, அந்த மகிழ்ச்சியோட இன்னைக்கு இந்த உணவை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ண அலைகளை நேரடியா வெளிப்படுத்துங்க பிரபஞ்சத்துக்கிட்ட. இன்னைக்கு இந்த உணவை சாப்பிடும்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வை நீங்க இந்த பிரபஞ்சத்தோடு கணத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஓ இவனுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு போல அப்படிங்கிறத பிரபஞ்சம் உள்வாங்க ஆரம்பிக்கும். அது மாதிரியான எண்ண அலைகள் உருவாக ஆரம்பிக்கும். நீங்க வேணா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு பயணம் செய்யுங்க. நிறைய பயணம் போங்க. நிறைய இடங்களுக்கு பயணம் போறப்ப பயணம் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா பயணத்துக்கு பணம் தேவை இல்லையா? அந்த பணத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். நான் பயன்படுத்திய ஒரு டிப்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடி ஜார் இருக்கு இல்லையா, கண்ணாடி ஜாரோ இல்ல பிளாஸ்டிக் ஜாரோ டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி வெளியில இருந்து பார்த்தா தெரியிற மாதிரியான ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதுல இப்ப இருக்கிறதுலே அதிகமான தொகை ஒரே நோட்ல வருதுன்னா ஐநூறு ரூபா தான். முன்னாடி ரெண்டாயிரம் ரூபா வந்துகிட்டு இருந்தது. இப்ப இந்த ஐநூறு ரூபா தாளுகளை முழுசா நிரப்பிடுங்க. ஜார் முழுக்க ஐநூறு ரூபா தாள் இருக்கணும். அப்படி நிரப்பிட்டு உங்களுடைய பார்வை எங்க அதிகமா படுதோ அந்த இடத்துல பிளேஸ் பண்ணிருங்க. அந்த ஜாரை பிளேஸ் பண்ணிருங்க. தினமும் அந்த நிரம்பி இருக்கக்கூடிய ஜாடியை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஐநூறு ரூபா தாள்கள் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த ஜாரை அந்த ஜாடியை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். பாக்குறப்ப பார்த்தா எப்படிங்க பணம் வருமா, பார்த்தால் பசி தீருமான்ற மாதிரி ஒரு இதெல்லாம் வரும் இல்லையா? பார்த்தா மட்டும் பணம் வந்துருமானா, நீங்கள் பார்ப்பதனால் நிச்சயமா பணம் வருங்க. அந்த பணத்தை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் திருப்பி எடுக்கக்கூடாது. நீங்க அந்த ஜார் எம்டி ஆகவே கூடாது, நிறைஞ்சே இருக்கணும். என்னைக்கும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனாலதான் பணத்தை ஈர்க்கும் பணம்னு கொடுத்தேன். இந்த பணத்தை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும் போது நம்முடைய மனமும் சரி அந்த பணமும் சரி பணத்தை ஈர்த்து கொடுக்கும். Agampuram Anandham. அடுத்த நல்ல காணொலியில சந்திக்கலாம்.